ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
புலையனான மா ஈனன் திரு அண்ணாமலை திருப்புகழ். ராகம் பெகாக், தாளம் ஆதி.
புலையனான மாயின வினையிலே குமாபாத குறையில்லாத கோபிகள் முழுமூடன். புலையனான மாயின வினையிலே குமாபாத குறையில்லாத கோபிகள் முழுமூடன். புகழில்லாத தாமிகள் அறிவில்லாத காபோதி பொறிகளோடி போய் வீழும் அதிசூரன். புகழில்லாத தாமிகள் அறிவில்லாத காபோதி பொறிகளோடி போய் வீழும் அதிசூரன். பொறிகளோடி போய் வீழும் அதிசூதன். பொறிகளோடி போய் வீழும் அதிசூதன். நிலையில்லாத கோமாளி கொடையில்லாத ஊதாரி எரியில்லாத ஏமாளி குலபாதன். நிலையில்லாத கோமாளி கொடையில்லாத ஊதாரி எரியில்லாத ஏமாளி குலபாதன். நினது தாளை நாள்தோறும் மனதில் ஆசை வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. நினது தாளை நாள்தோறும் மனதில் ஆசை வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. சிலையில் வாழிதானேவி எதிரி ராவணா தோள்கள் சிதையுமாறு போராடி ஒரு சீதை. சிலையில் வாழிதானேவி எதிரி ராவணா தோள்கள் சிதையுமாறு போராடி ஒரு சிறையிலாமலே கூடி புவனி மீதிலே வீர் திறமியான மாமாயன் மருகோனே.
சிறையிலாமலே கூடி புவனி மீதிலே வீர்
திறமியான மாமாயன் மருகோனே. திறமியான மாமாயன் மருகோனே.
திரவியான மாமாயன்
மருகோனே. அலைய மேருமாசூர கொடியதாக வேலே அமரதாடிய தோகை மகிழேறி.
அலைய மேருமாசூர
கொடியதாக வேலேவி அமரதாடிய தோகை மகிழேறி. அதிக தேவரே சூழ உலக மீதிலே கூறும் அருணை மீதிலே மேவு பெருமாளே.
அதிக தேவரே சூழ
உலக மீதிலே கூறும் அருணை மீதிலே மேவு பெருமாளே. அருணை மீதிலே மேவு பெருமாளே.
அருணை மீதிலே மேவு
பெருமாளே. நினது தாளை நாள்தோறும் மனதில் ஆசை வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. நினது தாளை நாள்தோறும்
மனதில் ஆசை
வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. அருணை மீதிலே மேவு பெருமாளே.
அருணை மீதிலே
மேவு பெருமாளே.
புலையனான மாவீணன் திரு அண்ணாமலை திருப்புகழ்.
புலையனான மாவீணன் வினையிலேகு மா பாதன் பொறையிலாத கோபீகன் முழு மூடன். கீழ்மகனாய் மிக இழிந்தவன், தீவினை செயல்களிலேயே செல்லும் மகா பாதகன், பொறுமை என்பதே இல்லாத கோப குணத்தினன் முழு முட்டாள், புகழ் இல்லாத தாமீகன், அறிவில்லாத காபோதி, பொறிகளோடி போய் வீழும் அதிசூதன். புகழ் என்பதே இல்லாத தாம்பிகன் டம்பன், அறிவு என்பதே இல்லாத காபோதி கண் இல்லாதவன், ஐம்பொறிகள் இழுக்கும் வழியிலேயே போய் விழுகின்ற பெரிய சூதுடையோன் தந்திரக்காரன், நிலையில்லாத கோமாளி, கொடையில்லாத ஊதாரி, நெறியில்லாத ஏமாளி குலபாதன். ஒரு நிலையில் நிற்காத கோணங்கி, ஈகை என்பதே இல்லாத டம்பச் செலவு வீண் செலவுக்காரன், நன்னெறி என்பதே இல்லாத ஏமாளி பேதை, குலபாதகன் தான் பிறந்த குலத்தை பாவத்துக்கு ஆளாக்குபவன். இத்தகைய நான் நினது தாளை நாள்தோறும் மனதில் ஆசை வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. உனது திருவடியை தினந்தோறும் மனதில் ஆசை அழியாமல் பூரண ஆசையுடன் நினைக்கும் வண்ணம் நீ என் உள்ளத்திலிருந்து அருள் புரிவாயாக. சிலையில் வாளி தான் ஏவி எதிரி ராவணார் தோள்கள் சிதையுமாறு போராடி ஒரு சீதை சிறையிலாமலே கூடி புவனி மீதிலே வீறு திறமையான மாமாயன் மருகோனே. வில்லிலிருந்து அம்பை செலுத்தி எதிரி பகைவனாம் ராவணனுடைய தோள்கள் அறுபரும்படி போர் செய்து ஒப்பற்ற சீதையை சிறையில் இல்லாதவாறு செய்து சிறை நின்று மீட்டு இவ்வுலகிலே மேம்பட்டு விளங்கின சாமர்த்தியசாலி ஆகிய மகா மாயனாம் திருமாலின் மருமகனே. அலைய மேரு மாசூரர் பொடியதாக வேல் ஏவி அமரதாடியே தோகை மயில் ஏறி. அலைய மேரு மேரு அலைச்சலுற மாசூரர் பொடியதாக மகாசூரர் பொடிபடும்படி வேலாயுதத்தைச் செலுத்தி போர் புரிந்து கலாபமயில் மேல் ஏறி அதிக தேவரே சூழ உலக மீதிலே கூறும் அருணை மீதிலே மேவு பெருமாளே. நிரம்ப தேவர்கள் சூழ உலகத்திலே புகழ்ந்து ஓதப்படும் திரு அருணையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடியை தினந்தோறும் மனதில் ஆசை அழியாமல் நினைக்கும் வண்ணம் நீ என் உள்ளத்திலிருந்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.